மற்றுமொரு அண்மை செய்தி, SBI வழங்கிய தேர்தல் பத்திரம் விவரங்கள் தேர்தல் ஆணைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்த முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். SBI வழங்கிய தேர்தல் பத்திரம் விவரங்கள் தேர்தல் ஆணைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை வழங்கும் தேர்தல் பத்திரங்கள் நன்கொடை சட்டம் செல்லாது என்றும் ரத்து செய்தும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து அந்த விவரங்களை SBI தேர்தல் ஆணையத்திடம் வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அந்த வகையில் தற்போது SBI வழங்கிய தேர்தல் பத்திர விவரங்கள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் டார்வின் இணைப்பில் காத்திருக்கிறார். டார்வின், தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விவரங்களை இந்திய தேர்தல் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எந்தெந்த நிறுவனங்கள் தனி நபர்கள் பத்திரங்கள் வாங்கினார்கள் என்ற விவரங்கள் குறித்து முழுமையா சொல்லுங்க.
கட்சிகளுக்கு தேர்தல் நிதி கொடுப்பது தொடர்பாக ஏற்கனவே ஒரு சட்ட திருத்தம் என்பது கொண்டு வரப்பட்டு அதில் எலக்ட்ரால் பாண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த பத்திரங்களை நேரடியாக கட்சிகள் வாங்கி அதை SBI வங்கி மூலமாக பணமாக மாற்றிக்கொள்ளலாம், ரொக்கமாக மாற்றிக்கொள்ளலாம் என்று இருந்தது. இதை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விவரங்கள் என்பது யாருக்கும் கொடுக்கப்படாது. குறிப்பாக இது RTI என்று சொல்லக்கூடிய தகவல் அறிமை உரிமை சட்டத்தின் கீழ் கூட வராத ஒரு சூழல் இருந்தது. இதனை அடுத்துதான் இந்த விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு சமூக அமைப்புகள் ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தார்கள். அதே போன்று இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றமானது இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் பத்திரம் என்பது சட்டத்திற்கு புறம்பானதாக இருக்கிறது, வெளிப்படைத்தன்மை அற்றதாக இருக்கிறது, தகவல் அறிவு உரிமை சட்டத்திற்கு கீழாக எதுவும் எந்த ஒரு தகவலும் பெற முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. ஒரு கட்சி என்பது தேர்தல் நிதி பெறுவது என்றால் மக்களுக்கு அது தெரிய வேண்டும். குறிப்பாக இந்த ஜனநாயக நாட்டில் அது மிகவும் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்ட தகவல் அறிமை உரிமை சட்டத்திற்கு கூட இந்த தேர்தல் பத்திரத்தினுடைய வெளிப்படைத்தன்மை என்பது இல்லாததால் இது சட்டவிரோதம் என்று சொல்லியும் அரசியல் சாசனத்திற்கு புறம்பானது என சொல்லியும் தேர்தல் நிதி பத்திரம் தொடர்பான அந்த அரசாங்க சட்டத்தை ரத்து செய்து உச்சநீதிமன்றமானது உத்தரவை வழங்கியது. மேலும் இந்த விவகாரத்தை பொறுத்தவரைக்கும் கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி அந்த தீர்ப்பின் போது நீதிமன்றம் கூறியது என்னவென்றால், SBI வங்கி அதனிடம் இருக்கக்கூடிய அந்த தேர்தல் பத்திரம் தொடர்பான அனைத்து விவரங்களையும் ஒரு மாத காலத்திற்குள்ளாக, குறிப்பாக 26 நாட்களுக்கு உள்ளாக அவர்கள் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அது தொடர்பாக SBI வங்கியை பொறுத்தவரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் 30 நாட்கள் கூடுதல் கால அவகாசம் கோரி ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தது. அந்த மனுவும் உச்சநீதிமன்றத்தால் விசாரிக்கப்பட்டு அந்த மனு நிராகரிக்கப்பட்டதை அடுத்து மார்ச் 12ஆம் தேதிக்குள்ளாக எஸ்பிஐ வங்கியானது தன்னுடைய தேர்தல் பத்திரம் தொடர்பான அனைத்து விவரங்களையும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு வழங்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரைக்கும் 15ஆம் தேதி மாலை 5:30 மணிக்குள்ளாக இந்த விவரங்கள் அனைத்தையும் தன்னுடைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருந்தது. இந்நிலையில்தான் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் தேர்தல் ஆணையத்திற்கு எஸ்பிஐ வங்கி அனைத்து விவரங்களையும் வழங்கிவிட்டதாக 12ஆம் தேதி அனைத்து விவரங்களையும் வழங்கிவிட்டதாக உறுதி என்பது செய்யப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் எஸ்பிஐ இந்திய தேர்தல் ஆணையமானது இணையதளத்தில் அதனுடைய தரவுகளை பதிவேற்றும் பணியை தொடங்கியிருந்தது. ஒரு நாட்களுக்கு முன்பாகவே, அதாவது உச்சநீதிமன்றமானது கொடுத்திருந்த கெடுவிற்கு ஒரு நாட்களுக்கு முன்பாகவே அந்த தரவுகள் அனைத்தும் உச்சநீதிமன்ற தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் அந்த பல்வேறு கட்சிகளுக்கு கொடுத்த அந்த விவரங்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக வேதாந்தா நிறுவனம் தேர்தல் பத்திரத்தை வழங்கி இருக்கிறது, முத்தூட் பினான்ஸ் நிறுவனம், டிவிஎஸ் நிறுவனம், Sun Pharma, Megha Engineering, Bajaj Auto, Bajaj Finance, Bharti Airtel, Bharti Infratel, Finolex Cables நிறுவனம், அதே போன்று கட்டுமான நிறுவனமான டிஎல்எஃப், ஈனம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அதே போன்று பெகாசஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்கள் இந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல்வேறு கட்சிகளுக்கு அந்த தேர்தல் பத்திரங்களை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அதே வேளையில் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி, திமுக, அதிமுக, திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் பல்வேறு காலகட்டங்களில் அந்த தேர்தல் பத்திரங்களை ரொக்கமாக மாற்றி இருக்கிறார்கள் என்ற விவரத்தையும் தற்போது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி டார்வின் ஜியோ.